ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும்.
நாம் பேசுகின்ற முறையை குறித்து ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தைகள் சூழ்நிலைகளின் மேல் ஆதிக்கம் செலுத்தத்தக்க வல்லமையுள்ளதாய் காணப்படுகின்றது. நாம் சொல்லக்கூடிய மெதுவான மறுமொழி கோபத்தோடு இருக்கிற மனுஷனுடைய கோபத்திலிருந்து அவனை விலக்கும். நாம் பயன்படுத்தக்கூடிய கடினமான வார்த்தைகள் அமைதியாய் இருக்கிறவனையும் கோபம் கொள்ள செய்துவிடும். நாம் அனுதின வாழ்க்கையிலே நம்முடைய வார்த்தை பயன்பாட்டை குறித்து மிகவும் ஜாக்கிரதையாய் காணப்படுவோம். நம்முடைய வார்த்தைகளை சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் சரியாக கையாள தவறி விடுவோமானால் நாம் அநேக பிரச்சனைகளில் அகப்பட்டு விடுவோம். ஞானத்தோடும் புத்தியோடும் விவேகத்தோடும் நம்முடைய வார்த்தைகளை கையாளுவோமானால் நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை மனரம்யமாக வைத்திருப்பதற்கு முடியும். பிறர் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்கிறதை பொறுத்து நம்முடைய சூழ்நிலைகள் மாறப்போவது இல்லை. நாம் நம்முடைய சூழ்நிலைகளில் எப்படி நடந்து கொள்ளுகிறோம் என்பதை பொறுத்து தான் நம்முடைய சூழ்நிலை மாறும். நாம் ஒரு மனக்கட்டுப்பாடு உள்ளவர்களாக, நிதானம் உள்ளவர்களாக காணப்பட்டால் தான் இதை நாம் சரியாக செய்கிறதற்கு முடியும். பிறர் பேசக்கூடிய கோபமான வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்திலும் கோபத்தையும் உக்கிரத்தையும் எழும்ப பண்ணுகிறவைகளாகத்தான் இருக்கும். விரோதங்களை அதிகப்படுத்துகிறவைகளாகத்தான் காணப்படும். ஆனால் நாம் அவைகளை நிதானத்தோடும் மனப்பக்குவத்தோடும் அணுகி மெதுவான வார்த்தைகளை அதற்கு மறுமொழியாய் கொடுக்கின்ற பொழுது கோபங்கள் ஆறிவிடுகின்றது. நாம் கோபங்களையும் சண்டைகளையும் எழுப்புகிறவர்களாய் இராமல் அவைகளை ஆற்றுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். பிறர் சொல்லுவதை கேட்கிறதற்கு நாம் காண்பிக்கக்கூடிய தீவிரம் பதில் சொல்லுகிறதிலேயும் காண்பிப்போமானால் நம்முடைய சூழ்நிலை அதிக குழப்பத்திற்குள் போய்விடும். நிதானமாக நாம் சொல்லக்கூடிய பதில்கள் சூழ்நிலைகளை நமக்கு அனுகூலமாக மாற பண்ணும். ஆகவே இந்த காலை வேளையில நாம் நம்முடைய வார்த்தைகளை குறித்து ஜாக்கிரதையாயிருப்போம். குறிப்பாக பிறரோடு பேசக்கூடிய காரியங்களிலே மெதுவான பிரதியுத்தரம் சொல்லுவதற்கு நம்முடைய சிந்தையும் மனதும் எப்போதும் ஆயத்தமாயிருக்கட்டும். உணர்ச்சி வசப்படுகிற உள்ளங்களும் கொந்தளிக்கிற இருதயங்களும் நமக்கு ஒரு காலும் வேண்டாம். அவைகள்தான் நம்மை பிரச்சனைகளை அதிகமாக்குகிறதற்கு தூண்டுகிறவைகளாய் இருக்கின்றது. ஆகவே கடும் சொற்களை தவிர்ப்போம். மெதுவான பிரதியுத்தரம் சொல்லுவதற்கு ஜாக்கிரதையாயிருப்போம். நம்முடைய சூழ்நிலைகளை சமாதானத்தோடு காத்துக்கொள்வோம். இதற்கு வேண்டிய மனப்பக்குவத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே எங்கள் வார்த்தைகளையும் மறுமொழிகளையும் பிரதியுத்தரங்களையும் குறித்து நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். எங்கள் மறுமொழிகள் மெதுவானவைகளாகவும் கடுஞ்சொற்களை தவிர்க்கிறவைகளாகவும் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். அதற்கு வேண்டிய நல்ல நிதானத்தையும் மனப்பக்குவத்தையும் தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.